இந்தியாவை உடைக்கணும் அப்படின்னு NATO அமைப்பை ஆதரிக்கும் ஐரோப்பாவை சேர்ந்த மிகப்பெரிய பொருளாதார நிபுணர் ஒருவர் பேசியுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது டிஜிட்டல் பிரிவின் அரசியல் செய்தியாளர் அபினவ் இணைப்பில் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி இது போன்ற முக்கிய தகவல்களை Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் அபினவ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். யூரோப்பியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் NATO. இந்த நேட்டோவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஈஸ்டர்ன் யூரோப்ல russia வினுடைய இன்ஃப்ளூயன்ஸ கட்டுப்படுத்துறது தான். இதற்காக இந்த NATO பல விதமான ஸ்ட்ராட்டஜிஸ கையாண்டுகிட்டு இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு சொன்னா, russia வுக்கு ஆதரவான ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல நேட்டோவுக்கு ஆதரவான political மூவ்மெண்ட்டை உருவாக்கி அவர்களை NATO மெம்பரா மாத்தணும் அப்படின்றது தான் இவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி. இதற்காக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்குள்ள தங்களுக்கு ஆதரவான பொலிட்டீஷியன்ஸையும் ஆக்டிவிஸ்டையும் இவங்க வந்து உருவாக்குவாங்க. ஸோ இந்த பொலிட்டீஷியன்ஸும் ஆக்டிவிஸ்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு அரசியல் மூவ்மெண்ட்டை உருவாக்கி அதன் மூலமா அந்த நாட்டு அரசாங்கத்தை டாப்பிள் பண்ணி பின்னாடி அவற்றை வந்து நேட்டோவோட இணைக்க வைக்கணும் அப்படின்றது தான் இவர்களுடைய வேலையா இருக்கும். அப்படி நேட்டோவால உருவாக்கப்பட்ட ஒரு ஆக்டிவிஸ்ட் தான் கந்தர் ஃபெலிங்கர். ஸோ இவர் வந்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஸ்திரியா அப்படின்ற நாட்டை சேர்ந்தவர். இவர் உக்ரைன், கொசோவா, போஸ்னியா, ஆஸ்திரியா இந்த நாலு நாட்டையும் நேட்டோவோட இணைக்கணும் அப்படின்றதுக்காக தீவிர அரசியல் முன்னெடுப்புகளை மேற்கொண்டுட்டு வந்தாரு. உக்ரைன் வந்து நேட்டோல இணையணும் அப்படின்னு எடுக்கப்பட்ட முடிவுல இவருடைய பங்கும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் russia உக்ரைன் வாரே தற்போது நடந்து கொண்டு வருகிறது. தற்போது இந்த கந்தர் ஃபெலிங்கர் தன்னுடைய பார்வையை india பக்கம் திருப்பியிருக்காரு. இந்தியால குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட இவர் வெளியிட்ட ஒரு ட்வீட் அப்படின்றது தற்போது சர்வதேச அளவுல வைரல் ஆயிட்டே வருது. அதாவது இந்தியான்ற நாட்டை ஐந்து துண்டுகளா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வெஸ்டர்ன் deepstate ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டிருந்தாங்க. இந்த திட்டத்தின் அடிப்படையில இந்தியாவை முகலிஸ்தான், திராவிடிஸ்தான், தலித்திஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தா பிரிக்கணும் அப்படின்ற திட்டம் ஒண்ணு இருந்தது. ஆனா தற்போது இந்த கந்தர் ஃபெலிங்கர் போட்டிருக்கிற ட்வீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவை ஐந்து துண்டுகளா பிரிச்சா மட்டும் போதாது, துண்டு துண்டா நாம வெட்டணும், ஒவ்வொரு மாநிலத்தையும் தனித்தனி நாடா நாம மாத்தியே ஆகணும். அப்பதான் russia விற்கு ஆதரவா இருந்த india அப்படின்ற ஒரு நாடு இல்லாம போகும், அதனுடைய மார்க்கெட்டை நம்மளால கேப்சர் பண்ண முடியும் அப்படின்னு அதிர வைக்கும் ஒரு ட்வீட்டை வந்து அவர் போட்டிருக்காரு. ஸோ அந்த ட்வீட்டோட சேர்த்து அவர் ஒரு மேப்பை வந்து வெளியிடுறாரு. இந்த மேப்பு வந்து எப்படி சித்தரிக்குது அப்படின்னா, இந்தியாவை துண்டு துண்டா சித்தரிக்குது. ஸோ இந்த மேப்போட பேர் என்ன அப்படின்னு பார்த்தா the reality of இந்தியான்னு இருக்கு. இதை உருவாக்குனது யாரு அப்படின்னு பார்த்தா சையத் அலி ஹசன் ஜாஃப்ரி அப்படின்னு ஒரு பேரும் அதுல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, india அப்படின்ற ஒரு நாட்டை எப்பவுமே நம்முடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மேற்கத்திய நாடுகள் நினைக்குது. இந்தியான்ற நாடு வளர்ந்துடவே கூடாது, அது நான் நம்முடைய ஒரு மார்க்கெட்டா இருக்கணும் அப்படின்னு மேற்கத்திய நாடுகள் நினைக்குது.
இதை கட் பண்ணி india சுயமாக முன்னேற நினைக்கும் போதெல்லாம் இவர்கள் இந்தியாவை உள்ளிருந்தே டிவைட் பண்ணி அந்த நாட்டை உடைக்கும் முயற்சியிலையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா india மாதிரியான பெரிய நாட்டை இராணுவ ரீதியில் தாக்கி அழிப்பது மிகவும் கடினம். இந்தியாவுக்கு ஸ்ட்ராங்கான அலைஸும் இருக்காங்க. அதனால இந்தியாவை உள்ளிருந்தே வீக்கன் பண்ணணும் அப்படின்றது தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது. கந்தர் ஃபெல்லிங்கர் மாதிரியான நபர்கள் போடும் ட்வீட் மூலமாக இவர்களுடைய நோக்கம் அப்படின்றது வெட்ட வெளிச்சமாகவும் நமக்கு தெரிய வந்துள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினவ். நேர்களே, இது போன்ற முக்கிய தகவல்களை தொடர்ந்து பார்க்க இணைந்திருங்கள் Tamil Janam சேனலுடன்.